ஃபஸ்ட்டு நம்ம சேமியா சமைக்க போகிறோம். எல்லா நாளுமே வந்து நம்ம பொண்டாட்டி தான் சமைப்பாங்க நமக்காக. நம்ம எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவோம். சமைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவோம். சேமியா செஞ்சு நைட்டு சாப்பிட்டு அப்படியே தூங்கிடலான்னு தான் பார்க்குறோம். ஒரு சேமியா ஒன்று, தண்ணி, அதுக்கு தேவையான பொருள், எண்ணெயும் தேவை தான். அதுக்கு எண்ணெயும் தேவை. எண்ணெய்னா எண்ணெய் இல்லை, எண்ணெய்
எல்லாம் ரெடியா இருக்கு.
கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றணும். இந்த இது
இப்பவே கண்ணை கட்டுது.
ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். வெங்காயத்தை அள்ளி போட்டுற வேண்டியதான், தக்காளி அள்ளி போட்டுற வேண்டியதான். உப்பு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கிட்டு வச்சிட வேண்டியதான். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்ச சேமியாவை அதில் போட்டுற வேண்டியதான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக வந்துட்டு நம்ம அவங்க கையில் கொடுப்போம். ரிசல்ட் என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம்.
நல்லா இருக்கு, சேமியா சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்சம் காரமா இருக்கு.
சபா.
பாருங்க, கொஞ்ச நேரம் நின்னதுக்கே நமக்கே இவ்வளவு வேர்த்துருக்கு. நம்ம அடுத்தே நம்ம ஒய்ஃபுக்கு நம்ம என்ன சமைச்சு தரலாங்கிற ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.